ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறுவா முடியுதா?
வீணாவை எடுத்து பேருந்து
வேண்டாம்,
வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
அம்மான்னு சொல்லிதான் நான் கேட்பேன். இப்ப சொல்லியிருந்தா கொடுத்து வந்து இந்த இடத்தால போவதால ஒரு பிரச்சனை வருமானா அந்த இடத்துக்கு வாழ்க்கையில போக மாட்டேன். அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலே
நான் அப்பம்மா
சரி இங்க சரி அப்போ காணும் காணும் இல்லை, நேற்றையிலேருந்து நான் பார்த்துட்டு இருந்தேன்.
அப்பம்மா
அப்பமாக்கு அந்த வட்டி வைக்கணுமென்ற மாதிரிக்கு அந்த சரியான மாதிரிக்கு சிலோவாக இருந்தது.
ஓ வைக்கணுங்கடா அப்படி வைக்கணும், கட்டி வைக்கணும்.
வட்டி வைக்கணுமே உங்களுக்கு ஒன்றும் வட்டியும் வைக்க தேவையில்லை, ஒன்றும் வைக்க தேவையில்லை.
ஓ
என்னன்னா சார்ஜ் குறைஞ்சிட்டு.
ஓ நேற்றையிலேருந்து பார்க்க பார்க்க அந்த எப்படி சொல்கிறாங்க சரியான மாதிரிக்கு சிலோவாகவே இருந்த அப்பம்மா என்ன அந்த சொல்கிற வார்த்தையை
ம்
கூழும் குடிச்ச நான் இப்பெல்லாம்
எப்போ ஓ அதாவது வந்து நாங்கள் முதல்ல எங்கே நிற்கிறோம்ன்ற அளவுக்கு நாங்கள் முதல்ல உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன்னா இவங்கள் ரெண்டு பேரோடையும் சேர்ந்தோம்டா என்ற மைண்ட் செட் ஃபுல்லாகவே மாறிடும் என்ன.
மாறி. ஓ ம்
அதனால நாங்கள் நிற்கிற இடத்த முதல்ல எங்கே நிற்கிறோன்ற கண்டிப்பாக தெரிஞ்சு வைக்கத்தானே அது வேணும் என்னவா.
ஆ சரி.
அதாவது வந்து இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேயம்மா
அதான்
அப்பம்மா கிட்ட தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். எதுக்காக நாங்கள் வந்து நாங்கள் உண்மையில் காலமே அத்தை ஒரு ஒன்பதரை அப்படி வருமே. உடனே எனக்கு தான் கால் பண்ணி சொல்லிச்சு, என்னடா உங்க அம்மாவுக்கு கால் பண்ண கால் பண்ண ஃபோன் ஆன்சர் பண்ணுறா இல்லை, ஃபோனை எங்கே வச்சு கொண்டு படுக்கிறா, தலைமாட்டுக்கு வச்சு படுத்துக்கிறா, இல்லாட்ட எங்கே வச்சுக்கிறா என்ற மாதிரி ஒரு அத்தைக்கு ஒரு கேள்விக்குறி. அப்போ நான் சொல்லியிருந்தேன், நான் அதை பற்றி எனக்கு தெரியலை, சொல்லத்த விஷயத்தை வேணும்டா. அப்போ அத்தை சொல்லிச்சு, இன்றைய தினம் ஆடி பிறப்பு, அப்படி ஆடி பிறப்பு, அதனால ஆடிக்கூழ் காய்ச்சிரம், நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து இங்கே வந்து குடிச்சிட்டு போங்க அப்படின்ற மாதிரி அத்தை சொல்லியிருந்தா. அதனால நாங்கள் வந்து ஆடிக்கூழ் அன்று ஆடி ஆடிக்கூழ் காய்ச்சி அத்தையாக்கள் குடிச்சிட்டினோம்.
ஆடிக்கூழ் காய்ச்சி குடிக்க போறோம்.
நான் கொஞ்சம்
லேட்டா வந்த நீங்கள்.
நான் கொஞ்சம் லேட்டாக வந்தபடியாக குடிக்க சந்தர்ப்பம் கிடைக்கல. அதாவது வந்து அப்போ அத்தை சொல்லிச்சு, இன்றைய நாங்களும் ஒரு வீடியோ வந்து அத்தையாக்கள் அப்பா மக்களோட சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன ஒரு பதிவாக உண்டு எடுத்துக்கொண்டால் நல்ல வேண்டாக்காண்டி வந்து நிற்கிறோமே.
ஓ அதால அதான் சொல்லிட்டா வேலைக்கே தான் குடிச்சுட்டேன் கூழ.
அப்போ அத்தை அப்போ அத்தை வந்து சொல்லிச்சு, நீ கூழும் குடிக்கல தானே, உனக்கு உனக்கு அம்மா எங்களை அம்மா கண்டு ஒரு கொஞ்சம் வேண்டி வச்சு கிடாக்கு, ஒரு சில இதுகள் வேண்டி வச்சு கிடாக்கு.
உனக்கு இல்லை.
அது நாங்கள் வீடியோக்குள்ளே போனால் தான் அதை அதை என்ன வேண்டி வச்சு எங்களை கிட்ட தருதோன்னு தெரியல. நான் நினைக்கிறேன் சாப்பாட்டு பகுதி எதுவும் ரைஸாக இருக்குமோ
நான் அவைக்கு அவைக்கு சொன்னேன், உங்களுக்கு ஒரு கிஃப்ட் நாங்கள் நல்லா மட்டும் அவன் வீடியோ
என்ன. ம் சரி ஓகே. எங்கள் சேனலுக்கான பெஸ்ட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ வாங்கோ அத்தை என்ன மாதிரி என்ன தருதோ எனக்கு தெரியலை, என்ன சொல்லுங்க நம்ம வீடியோ தரப்புறீங்க.
என்ன தந்தாலும் ஏற்றுக்கொள்ளத்தானே வேணாம்.
நீங்கள்லாம் தரணும் வந்தங்களுக்கு.
நாங்க தருவோம்.
ஓ
ஆ சரி சரி, தாங்க. விஜயா
சரி, நாங்கள்
கொண்டு வாங்க.
கொண்டு வா.
அதில் இருந்த என்ன வைக்க போகிற விருந்து வந்து பார்த்தீங்கன்னா அத்தை நார்மலாக நான் எதிர்பார்த்தேன்னா டீ ஆக்க மாட்டேன் நினைச்சு. ஆனால் டீயும் போடையில பார்த்தீங்கன்னா இஞ்சி போட்ட பிள்ளைங்க.
இல்ல, இஞ்சி போட்டா இது
சுப்பு காப்பி.
அப்போ உண்மையாக இஞ்சியும் போடலை போல. அப்போ தனியாக தே தேயிலை சாயத்தை மட்டும் போட்டுக்கணும் தாங்க பிடிங்கோ அண்டு
ஆ எங் நாங்கள் எங்கட வசதிக்கு தக்கனோட தானே வரலாம்.
உங்களுக்கு டீ வேண்டே காசு இல்லையே.
இல்ல எங்கள்ட்ட அப்படி இல்ல. மாவன்றா கொஞ்சமே என்ன ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு அப்படிதா.
வீணாவை எடுத்து பேருந்து
வேண்டாம், அதை அம்மான்னு சொல்லிதான் நான் கேட்பேன்.
வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஆ
இப்போ சொல்லியிருந்தா கொடுத்து வந்திருப்பேன் காசு.
வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
ஆ வேண்டாம் தானே?
இல்ல இல்ல எங்களுக்கு வேண்டாம்.
எங்களுக்கு வேண்டாம் உங்களோட காசு.
ஆ
அவன் வேண வேணாம், நூறுரூவா தர சொல்லுங்க.
பாத்தீங்களா?
சரி, இப்போ நாங்கள் இப்போ கணக்கு கழிச்சு கொள்ளாமல் சாதுவாக என்ன அந்த ஆடி கூடமே இல்லை பேக்காடி போட்டிய தாரன் தாரன் நண்டு.
கிடா திருட.
ஆ வேண்டாம்,
ஆ
வேணும் கேட்கிறாங்க, தருவோம் இல்லை.
அதுதானே கண்ணில் காட்டுறீங்க இல்லையா அந்த கூழை.
அம்மா குடிச்ச அம்மா குடிச்சோடா கூழ் குடிக்கடா.
சரி, முதல்ல பிளேன் டீ குடிச்சு பார்ப்போம். விட்டு அவசரப்படாங்க.
இது என்னன்னு சொன்னால்
ம் ம்
விஜயா, இதை என்ன உங்களை போல நீளமும் வினுசா போல கட்டியுமோ?
செல்லர் ஒன்ன போல குண்டா இல்ல. அவன் அப்படிதான் வேண்டியிருக்கான். செல்லர் ஒன்ன போல வேண்டி இருக்கிறான் குண்டா.
ஏற்கனவே அம்மாவுக்கு தெரியும் அந்த மருந்து எடுத்துனாங்க என்ன பிறகு பார்த்தா இது போட்டு கிடக்கு, என்ன கோப்பி போட்டு கிடக்கு.
இதெல்லாம் நெஸ்கோப்பி நெஸ்கோப்பி நல்லது குடிக்க.
ஆ இன்னும் நல்லா தான் கிடக்கு. அத்தை கூடுதலாக வந்து வர வச்ச காரணம் வந்து அந்த ஆடிக்கூழ் குடிக்கணுமென்ற காண்டி இல்லை, எனக்கும் அந்த காய்ச்சலில் கொஞ்ச நாள் கிடந்தேன் இல்லை, அந்த ஒரு சந்தோஷத்துக்காக நான்
நெக்ஸ்ட் காப்பி போட்டு தரேன்.
அந்த ஒரு சந்தோஷத்துக்காண்டி தான் கூப்பிட்டு நான் இப்போ நெஸ்கோப்பி போட்டு ஆத்தி ரோலும் பண்ணி தந்து விடாது.
கூப்பிட்டேன். அதுதான் அவ்வளோ காணும் தான்.
லைட்டா ஏன்னு சொன்னா கண்டபடி சாப்பிடக்கூடாது. நீ அப்போ லைட்டா சாப்பிடண்டு.
நாளைக்கு நாளைக்கு கூப்பிடு.
எனக்கு ஒரு வேலை உங்கட காசு உங்களோட திருவிழா.
அப்பமா தான் அப்போ தான் ஆ காரணம்
இது என்ன சாப்பாடு?
அம்மா சாப்பிட மாட்டாவுத
அம்மா அத்தையா கட்டு
தாவா அம்மா தான்.
இது கோதாரி உருண்டை.
ஏற்கனவே லண் லண்டன்காரன்னா உங்களெல்லாம் ஒரு கண் வச்சிருக்கிறார். எப்படி கண்ணு பார்க்கிறேன் உடனே தப்பா நினைக்கிறேன் உங்களுக்கு. அந்த சொல்லு எந்த அம்மான சிரிப்புத்தானே தான் குடியில பார்க்குறேன் நான்.
அதை காட்டி நான் சிரிக்கிறேன்.
சிரிக்கிறது இதுக்கும்.
இந்தா
மத்தியானம் இருக்கிற சரியில்லாமோ?
ஆ நாங்களும் சிரிப்போம்,
ஆ
ஆ அப்பா ம்
சிரிங்கோ
நாங்களும் சிரிப்போம்.
ரோல் தேவை இல்லை தானே?
இல்லை பிரச்சனை இல்லை.
விசியா போல நீளத்தை கொடு
நூறு
ம்
சொன்னதுக்காண்டி விசியாரு.
ஏன்னா இவன் சொல்லாட்டா நான் எடுத்து சாப்பிட மாட்டேன். நான் எடுக்க பெருசா எடுப்பேன், அவன் எடுக்க சின்னதா தந்திருப்பான்.
காய்ச்சல் கண்ட மாதிரி தான் இருக்க போகுது.
அந்த இடங்க அப்படியாண்டி
உண்மையில் பின்ன டைமில் ஒரு பிளேன்லி ஒரு ரோலும் நார்மலான ஒரு சாப்பாடு எனக்கு நல்லா இருக்கும். இல்லை மற்ற உடம்போலும் வந்து நல்லா இருக்கும்.
ம் நான் நான் இதான் இந்த இது ஆடிப்புற பண்ணபடியா நான் மிளகிறதா மீண்டு வந்துடுறேன் பத்தி.
ம் தெரியும், வேண்டாம் மச்சான் சாப்பிட மாட்டானு தெரியும் சொல்லுறேன்.
ம் சிக்கன் சாப்பிடக்கூடாது, இல்லாட்டா வேண்டி தந்திருப்பேன் நான்.
ஓ ஆ அப்போ அதுதான் இருக்கிறேன்.
எனக்கு கொஞ்சம் ஒப்பும் இல்லை. ஆ
உண்மையில பார்த்தீங்கன்னா எனக்கு நெஞ்சு பக்கு பக்கன்றது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. அதுக்காக நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. வருத்த இருத்தம் மட்டும் மட்டும் இல்லை, பக்கத்தை முப்பத்தொன்று நடக்குது. எந்தெந்த டைமில் பாட்டு போடினா போட மாட்டோங்கிற ஒரு ஏக்கம். ஓமா இல்லையோ?
திடீர் திடீரென சத்தம் கேட்கும் பாட்டு.
என்ன சத்தம்? ஆ நாங்கள் போய் இன்றைய தினம் போய் ஒன்றும் கதைக்கே இல்லை.
அதான் நாங்கள் போய் மறைக்கவுமே இல்லை.
அப்ப நீங்கள் போக இல்லையோ?
அதானே
அதுதான்.
இப்போ எங்களை விட்டு ஒரு விசேஷம் செய்தாக்க நாங்கள் அவர் சொன்னால் ஒரு கொஞ்ச நேரம் பார்ப்போம்.
ம்
அவைக்கு வந்து விளங்காதானே வீடியோ எடுக்கல இத்தனை நிமிஷம் என்னன்னு சொல்லி அவருக்கு விளங்க எதையும் தெரிஞ்சு கதையும்
கண்டிப்பாக மற்றவங்க உறவுகளுக்கு நாங்களோட விஷயத்தை கண்டிப்பாக தெரிவிக்கணும். உண்மையில் உறவுகள் வந்து எதை வந்து மெயினாக வந்து எதிர்பார்க்குறா, உண்மையில் எங்களோட சொந்த பந்தம் வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கிறது தான் கூடுதலாக வந்து எதிர்பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க.
ஆ
அப்போ அந்த ரீசனில் நாங்கள் கன கன காலம்னு சொல்லாமல் நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம்
ம் ஓ
ஆறு மாதத்துக்குள்ளே தான் வரும் வாத்தியாக்கள் அப்பமாக்கள் அப்படின்றது சொந்த பந்தம்
இடக்கிட வந்த நாங்கள் என்றாலும் குறைவு
வீடியோவில் சொல்லி கொஞ்சம் குறைவு தானே. அப்போ நாங்கள் அந்த உண்மையில் அப்போ எங்களோட உறவுகள் எல்லாருமே உண்மையில எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று ஒன்று இதுதான். சொந்த பந்தங்கள் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும். உண்மையில் வந்து எனக்கும் சரியான மாதிரி இருக்குது மனக்கவலை. உண்மையில் டைம் பிரச்சனை. எங்கள்கிட்ட அத்தைக்கு தெரியும், நான் பெயிண்டிங் வேலை லீவாக நின்றா ஒரு ஒரு சில வேலையில் சொல்லி நான் போகிறேன். நான்
ஆ ஆ உண்மை.
என்ன தீர்த்து போடணுன்றோட சொல்லி போடணும்.
ஆ உங்களுக்கு சரி.
உண்மையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட என்னோட வேலை செய்கிற பொடியனுக்கு வந்து சரியான மாதிரிக்கு காய்ச்சல் கோவிக்கு வந்து அதில் வீடியோ எடுக்க கூட அவனும் இப்போ கொஞ்ச நாளாக வேலையில் பாவங்க அத்தை இந்த மகள்லாம் கூப்பிட்ட கையோட காலுக்கு வந்து நிற்கும். உண்மையில் ஆரண்டு பார்த்தீங்கன்னா அனுத்தா தான் நேற்றைய தினம் கூட வீடியோ வந்து எடுத்து ஒன்றுண்டவள். உண்மையில் அவளை நினைச்சு எனக்கு சரியான மாதிரிக்கு ஒரு கவலை.
ஆ கூப்பிட்டோன்னே வந்துட்டாளே.
அதுதான்.
ஆ பெருமைப்படணும் என்ன இல்லை வேண்டாம்.
ம் ரோல் ஒன்று கொடுப்போங்க. ஆ நான் இப்போ சொல்கிறேன், வீடியோ என்னோட எடுக்கிறாக்கள் யாருன்னா பாருன்னா சாப்பாட்டால் ஒரு குறையும் பட மாட்டேன்.
தேவையே.
ஆ அதாவது கயங்க நீங்கள் நவீனா இருக்குது.
நீங்க வரேங்க நீங்க வரேங்க.
இல்லை உண்மையா அவன் சொல்றது சரி. இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் வீடியோவில் சில சில டைம் வந்து சேர்ந்தெடுக்கல டைமோடும் இல்லாமலும் இருக்கலாம். வேண்டாம் அவனும் வேலைக்கு போகிறது. சில நேரங்களில் நாங்களும் சில நேரங்கள்ல எங்கட வீடியோ எடுத்து நிற்கிற ஒரு சமையல் வேலையாக இருக்கலாம், ஒரு தையல் வேலையாக இருக்கலாம். அப்படி இனிமேல் கொஞ்சம் ஒற்றுமையா பார்ப்போம் என்ன.
இல்லை இல்லை
அதுக்காண்டி விடிஞ்சா பொழுதோட நாங்கள் இந்தியன் இருந்தாங்களே
அப்படி அதான் நாங்கள் சொந்த நாங்கள் எங்களுக்குள்ள எப்பயுமே வந்து ஒரு பிரச்சனை வந்து எங்களுக்குள்ளே வரப்போகிறது இல்லை, வரவே மாட்டுது.
ம் ம்
என்னத்தை முடிஞ்ச அளவு நாங்கள் நினைப்போம்.
வீடியோவில் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் நிற்கிறீங்கள.
உண்மையிலே
மறுபடி விடிஞ்சா பொழுதோட மாதிரியும் இவை அங்கே நிற்பினா நாங்கள் இங்கே நிற்போம். அப்படி ஒற்றுமையாக தான்
அப்புறம்
உண்மையில உண்மையில பார்த்தீங்கன்னா எனக்கு
இருக்கிறோம்.
இல்ல.
எனக்கு இந்த இடத்துல இருந்து கதைக்க ட்ரோலோ பிளேண்டியில் குடிச்சு உங்களோட எல்லாருமே இருந்து கதைக்க எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக கிடக்கு. இல்லை உண்மையில சந்தோஷமாக இருக்கணும். இந்த பூமியில் மனுஷன் வந்து வாழ போகிற கொஞ்ச காலம் வாழ்கிற வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழணும். என்னத்தை
உண்மைதான், உண்மை உண்மையான சிலரும் சொல்ற கதை உண்மை.
ம் ம் ம்
அதே மாதிரி சொல்றத விட நாங்கள் அதே மாதிரி செய்யணும்.
நான் மற்றதை ஒன்று ஒன்றா நான் திரும்பவும் சொல்லுவேன்.
ம்
இப்போ இவ வளர்ந்துட்டுனே, சில ஒன்ற வயசே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்று வரையும் தான் மாமி மச்சான் நாங்கள் சண்டை பிடிச்சி இன்னும் பிரிய இல்லை.
ம்
அது ஒற்றுமையோட இருக்கிறேன். நீங்கள் சொன்னீங்களா
சரிதான்.
ஆனா மற்றது இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்கள் இதுல இருந்து இந்த வீடியோக்காண்டித்தான் ஒற்றுமை ஒற்றுமைன்னு கதைக்கிறோம்னு இல்லை.
என்ன சொல்ல இல்லையோ, அதை
நிஜத்திலேயே உண்மையான கதை. நாங்கள் அப்படி ஒரு சண்டை பிடிச்சு இல்லை வரக்கூடாது நாங்கள் வரக்கூடாதுன்னு நடந்தது இதுவரைக்கும் இல்லை.
ம் இனிமேல்
இது மாதிரி நடக்காது.
இனிமேல் நடக்கக்கூடாதுன்றதான் நான்
நடக்கக்கூடாது.
ம்
இருக்கிறேன்.
நாங்கள் இருக்கும்போது இதே ஒரு ஒற்றுமையோடு இருக்கணும் என்றுதான் எப்போதுமே நான் கடவுளை கேட்டுக்கொள்கிறேன்.
நாளை சண்டை பிடிச்சி வீடியோ வரும்.
அது ஒரு தரமே நம்பாது, ஒரு தரமே நம்பாது.
நாளைக்கு
நாங்கள் சண்டை பிடிச்சி வீடியோ போடுறோம்னு சொல்லி சொன்னா ஓ அது அடே அது பிரச்சனைடா.
வரக்கூடாது சொல்லி போட்டேன், வீட்டாரு சொல்லி போட்டேன்.
இப்ப எங்களுக்கு நாங்க சண்டை பிடிக்கிறதுக்கு என்ன இருக்கு? அவன் சண்டைக்கு அவன் தள்ளி விட்டாலும் போக மாட்டான். அது வேற விஷயம். நீயும் பாவக்கா சொல்லக்கூடாது சண்டைன்னு சொல்லி சொன்னா சண்டை பிடிச்சாலும் நீ நிக்கிற இடத்த விட்டுட்டு நழுவுற.
இல்லை இல்லை இல்லை
அப்படிப்பட்ட ஆள். அப்ப என்னண்டு ஆறு ஆறு சண்டைக்கு போறது?
அது நல்லம் தானே,
ஒரு கதைக்கு கேட்கிறேன் என்ன சண்டைன்னு சொல்லி ஜனம் யாரும் சண்டை பிடிக்கலாம்னு பார்க்க ஓடினாரு.
அது நல்லம் தானே, எல்லாருக்கும் நல்லம். என்ன
அது ஏன் அந்த விஷயம், ஏன் அந்த குணம்,
அந்த இடத்துல இவன் இல்லையே சொல்றான் நின்று அங்க சண்டை நடக்கிறது எல்லாரும் திரும்பி பார்த்தா இல்ல.
ஏன் அந்த குணம் என்ன தெரியுமோ? என்ன போல நாங்க சண்டே போய் தெரியாது
உண்மையில் எனக்கு சண்டை இல்லைன்னு சொன்னால் எனக்கு கூடுதலாக எல்லாத்தையும் நான் வந்து தவிர்த்து கொள்கிறேன். உண்மையில் இந்த இடத்தால் போவதால் ஒரு பிரச்சனை வருமானா அந்த இடத்துக்கு வாழ்க்கையில் போக மாட்டேன்.
சுத்தி போவார்.
ஆனா பாவக்கா சொல்லக்கூடாது போது சாதிக்காது.
ம்
அது முதலாவது பிரச்சனை அந்த குணம்.
நாங்கள் பேசினாலும் அவன் வந்து வருவான்.
நீ எவ்வளோதான் பேசி சண்டை பிடிச்சால் சில பேர் வந்து அதையே சாதிச்சு கொண்டிருக்கிறது
அப்ப என்ன நடக்காதீங்க
அப்படியே வீடியோ எடுக்கிற பாருங்க, அந்த என்னோட ஒரு கொஞ்ச நாள் வேலை வேலை செஞ்ச பிள்ளை வந்து நிற்கிறான்.
கூட. ஆனா இவன்ல வந்து அந்த குணம் இல்லை. ஆ அவாட
அத்தை நம்ம மகள்னு சொன்னேன். அவள் அந்த வீடியோ எடுக்க விடாமல் பின்னுக்கு காதில் பிடிச்சி நிற்கிறான். ஆடட்டும் கமரா.
அதான் சொல்றேன். அதே மாதிரி இன்னும் எங்களுக்கு இன்னும் ஒரு ஆசை என்னன்னு சொல்லி சொன்னா, இல்லை உண்மையா இவனுக்கு இப்போ முப்பது வயசாச்சுது.
ம் என்ன சார்? ம் எனக்கு வயசு சொல்லுவேன் மரியாதை
அன்றைக்கு தானே நீ பிறந்த நாள்ல கேட்க மாட்டீங்க உலக வழங்க விட்டேன்.
அதுக்கு எந்த வயது நான் எந்த
இல்லை அது சரி. எங்களுக்கு இப்போ ஒரு ஆசை என்னன்னு சொன்னா, இவன் எதை கொஞ்சம் சிறப்பா பார்க்கணுமென்றதுதான் முதல் ஆசை.
எங்களோட எங்களோட அந்த வார ஒரு மருமகளையும் வச்சு இதே சப சிறப்பாக நட செய்யணுமென்ற ஒரு ஆசை.
இவ்வளோ கட் இவ்வளோ கட்டத்தையும் கட் பண்ணிவிடுங்க இல்லை.
ஆனா கூடிய சீக்கிரம் வரும்
ம்
சந்தோஷம் சொன்னதுக்கு
ம் அப்போ என்ன ரோல் என்ன நான் தான் சாப்பிடணுமோ?
இல்லையா?
மற்றது நேற்று தினமும் எல்லாம் கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தவ நான் கொஞ்சம் மெலிஞ்சிட்டேன் உண்மையும்.
நல்லாதான் வடிவா இருந்தா
இவ்வளோ காலம் மனசுல வச்சுக்கணும் பிள்ளையோட படம் இருக்குது இல்லைண்ணே.
இல்ல இப்போ இல்ல இப்படியே இதுக்காண்டில இப்ப இப்ப என்னென்ன மாதிரி செய்து கொண்டிருக்கிறியோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு வா.
இருந்தாலும் என்ன செய்கிறோம் எங்களை கூட கூட
வார்த்தை பார்க்குற உறவுகள் நிற்க போது ரப்பதான வார்த்தையில் நான் செய்கிறேன். நான் இப்போ என்னென்ன வார்த்தை செஞ்சு செஞ்சு கொண்டிருக்கீங்கன்னு என்ன?
இல்ல அதை சொல்லலடா.
அப்படி இல்லை, சாப்பாடுகள் எல்லாம் குறைச்சு குறைச்சு
இப்ப என்ன மாதிரி நீ சாப்பாட்டை குறைக்கிற, என்ன மாதிரி அந்த இதுகள் குடிக்கிற, இரவுல மாச்சா இந்த மா சாப்பாடை சாப்பிட்றீல, சோறு சாப்பிட்றீல, மத்தியானத்துல அளவு அப்படி செய்து கொண்டு வந்தாலே இந்த உடம்பும் குறைஞ்சிடும், மண்டியும் குறைஞ்சிடும்.
ஆ அதுவும் தான் மற்றது.
மற்ற வருத்தத்துக்கு நல்லது.
உண்மையில உண்மையில சுடுதண்ணி வேணா இந்த வாழ்க்கை போகுது.
ஆ சுடுதண்ணி முதல்ல சுடுதண்ணி
ம்
பார்க்குறதுக்கு தெரியுமா
முக்கியம். அதுக்காண்டி
ம்
என்ன பார்க்குறதுக்கு தெரியும் சுடுதண்ணியோட பார்க்க போகுது.
இப்ப இல்ல அப்ப அது சரி. அவன் அவன் என்ன சொல்றான், சுடுதண்ணியோட வாழ்க்கை வேண்டாம். இப்ப என்னத்தை சாப்பிட்டாலும் தான் ஒரு கப் சுடுதண்ணி.
ம் வாத்தான இருக்கும். பாப்பா பாப்பா பயந்து போனேன். இப்படியான உறவெல்லாம் அப்படியே பதவியிலே இருக்கும் இல்லாத காலத்துல கூட.
ஆ குடியாத்த
குடியா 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 டோ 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 ஆமே ஆ
நீ யாரை பண்றாங்க?
குடியா என்ன கொஞ்சம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே சரியில்லை தானே. நாங்கள் ஆடிக்கு பிறப்பு ஆண்டு ஆடிக்கூழ் குடிக்க வந்துட்டு நான் குடிக்காட்டா சரியில்லை தானே. எங்களோட சேனலூடாக நாங்களும் ஒரு கொஞ்சத்தை குடிச்சிட்டு போனால் தான் எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குமான ரீசனில் அத்தை வந்து தந்துட்டு உள்ளுக்கு ஒரு சின்ன வேலையாக அத்தை உள்ளக்க நிற்கிது. நான் கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ற மாதிரி இருக்கு. என்ன ம்
ஆ கொஞ்சம் பாருங்க.
என்னண்டா நீங்க சொல்லிக்கொண்டே இருந்த நீங்கள் எல்லாம் கூலியே கண்ணில காட்டுறியே இல்லையேண்டு, அதனாலதான் தந்தவா.
ம்
குடிச்சு பாருங்க
ம்
என்ன மாதிரி இருக்கு?
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
தேங்காய் சொட்டு கிடையாது. ஆ
வேறு லெவலா?
அப்படி இல்லை, நாங்கள் இந்த இது போட்டு நாங்கள் இல்லைப்பா பனங்க அதான் நல்ல டேஸ்ட்டு.
ம் பணம் கட்டி எல்லாம் போட்டாங்க. அதான் இந்த நிறம்
உண்மை
ம்
ஆன
உண்மையில் வேறு லெவலா?
ஆ
சொல்லி வேலை இல்லை.
உண்மை அந்த மாதிரி சொல்லி வேலையே இல்லை.
ம் இனி அடுத்த வருஷம் என்ன அதை இதை இதை காய்ச்சி குடிக்க குடிக்கலாம்.
அப்பமா கண்டு சாப்பாடு சொல்ல வேணும்.
கருப்பணி கஞ்சி அந்த கருப்பணி வாங்கி கருப்பணி கஞ்சி மாதிரியும் காய்ச்சியும் குடிக்கலாம்.
ம் ஓமத்தை நாங்கள் ஒரு கருப்பணி கஞ்சி காய்ச்சோம்,
கருப்பணியும் விட்டு கூழ் காய்ச்சாம ஒரு மிச்சம் உண்டு.
அது என்ன டேஸ்ட் அது?
இன்னும் நல்லா
கடுப்பணி நல்லம்மா.
ஓ இந்த அந்த இந்த பனங்காட்டி செய்கிறது தான் அந்த கருப்பணியன்னு.
கருப்பணியெல்லாம் இந்த எல்லாம் அவிக்கிறதுக்கு ம் ஆ
கருப்பணியன் அப்படி ஒரு ருசி குடிக்க உடம்புக்கு நல்லது அது.
ருசியா நல்லா வேணும்.
ம்
அவன் நல்லா வேணும்.
கருப்பணியும் நாங்கள்லாம் குடிக்கலாம்.
ஓ உடம்புக்கு நல்லது.
ஓ என்னண்டா மாங்காய் கீறி கற்பனைக்க போட்டு ஒரு கொஞ்சம் எடுத்து குடிக்கிறோம் சப்பு.
அந்த உப்பு அந்த சுண்ணாம்பு
அது மாங்காய் கூறு
அது சுண்ணாம்பு எடுக்கிறதுக்குள்ள அது ஒரு ருசி அந்த மாங்காயை போட்டு சாப்பிடும்.
எடுக்கிறதுக்கு என்னத்தை
ஓ ஆ கொஞ்சம் பொடி போட்டு சாப்பிடலாம், கூழ் காய்ச்சலாம், எல்லாம் செய்யலாம்.
சாப்பிட்றதுக்கு நான் போடுற கொத்தி. ம்
கருப்பணி கஞ்சி காய்ச்சலாம், எல்லாம் காய்ச்சலாம்.
நாங்கள் ஒரு கருப்பணி வாங்கத்தான் வேணும்.
இது நூறுரூவாவாம் ஒரு போத்தல்.
நீங்கள் ஒரு கான் குடிக்க இல்லையோ கருப்பணி?
உண்மையாக குடிக்கல.
நான் குடிச்சேன்னா நினைவில்லை உங்களுக்கு அந்த அளவு.
நாங்கள் இந்த கிழமை வந்து காய்ச்சினாங்க.
ஓ மத்த நாங்கள் முந்தி காய்ச்சி குடிச்சோம்.
ஆ
ஏழ்மையில் இருக்கிற ஒரு அங்கிள் ஒன்று கேட்டேன். அப்பமா உண்மையாக கேட்டேன்.
வர சொல்லியா
ஏன்னா
ம் அப்பம்மா ம் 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 நல்ல வாவா.
வெளிநாட்டு வர சொல்லியா?
ஆ ஆ
ம் அவ பார்க்க தங்களுக்கு ஆசையாக கிடக்கு சொன்னான்.
ம் ம்
அப்போ நான் சொல்ல இந்த வீடியோ நான் பதிவு செய்வேன். நான் கொஞ்ச நாளைக்கு அப்பம்மா வச்சு வீடியோ போடுறேன்னு சொன்னேன் நான்.
ம் ஆ ஆ
ஓ
எங்கண்ட இதுக்கு இல்லையா அத்தை தானே வயசாக இருக்கிறேன்னு.
பின்ன
என் அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை, மாமாவும் இல்லை, அத்தை ஒரு ஆள் தானே எங்கண்ட வயசுக்குள்ளே இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ க அப்போ கவலைப்படுறீங்களா?
வயசு போய்
இல்லை தான்.
இதாக இருக்கும் என்ன?
இன்னும் அத்தை ஒரு நூறு வயசு வரை இருக்குவோம்.
அம்மா அந்த காலத்து என்னதுக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசாக போகுது.
அப்பாவுக்கு இப்போ எத்தனை வயசு? அப்பாவுக்கு இப்போ எத்தனை? எழுபத்தி ரெண்டு பெரிய வயசு என்ன இப்போம்மா? அங்கே வெளிநாட்டு வழியெல்லாம் ஒரு என்ன நூறு வயசுக்கு மேலே இருக்கணும்.
அது என்ன இருக்காங்க இருக்கலாம்.
ஓ மாமாத்த நீங்கள் நூற்றி பத்து வயசு வரையும் இருங்கோ என்ன?
ஆ
ரெண்டாலும் இவ்வளவு ஆசை இருக்கக்கூடாது எனக்கு.
இல்லை நூற்றி பத்து வரையும் இருக்கலாம்.
எனக்கு தெரியும் குண்டானால மூடும்.
உண்மையில எங்களுக்கு எங்களுக்கு எனக்கு வந்து வயசு வந்து அவ்வளோத்துக்கு எனக்கு அனுபவங்கள் இல்லை.
குண்டானால
ஒரு சில விஷயங்கள் வந்து நான் கதைக்க போகிற குறை குறைக்காங்கோ. உண்மையில ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மிஞ்சி நாங்கள் இருக்க வழுக்கிட்டா அந்த நல்லா இயலாமல் வந்து
ஆ புள்ள குட்டிகளும் சீரா என்ன கடை எல்லாம் போகும்.
ஒரு ஒரு நூறு வயசுக்கு மேலே வந்தாம கொஞ்சம் உடம்பால் நல்லா உ- உடைஞ்சி போய் அஹ், இருக்கப்பட்ட ஆட்களுக்கு தான் அந்த ஒரு பாதிப்புன்னு சொல்லவாவன்.
அப்படி இல்லை, வயசு வந்து நோய் நொடி ஒன்றும் இல்லாமல் ஆரோக்கியமா வயசு போயும் இருந்தா நல்லதுதானே.
ஆ எப்படி இப்போ இந்த காலத்தில் எங்கண்டு இருக்கிறாள்?
அப்படி இருக்கலாம்.
இருக்கிறாரு
இப்போவே வாங்கிட்டு சுகர் கொலஸ்ட்ரால் மற்ற அந்த இந்த வருத்தம் கொண்டு எல்லாம் வாங்கிட்டு அப்போ எங்கண்டு இருக்கிறா? இது கேளாது.
முந்தைய காலங்களில் தான் உண்மையில வருத்தம் என்றாலும் இருந்துட்டு பின்ன தான் ஒரு வருத்தம் ஒன்று வரும். என்ன ஒரு வருஷத்தில் ஒரு தான் இந்த காய்ச்சல் என்றாலும் வரும்.
ஒரு வருத்தம் கொண்டு வருது. இப்போ என்னென்ன வருத்தம் வருது அதான் சொல்றேன்.
எனக்கே காய்ச்சல் வந்து தெரியாதே, இப்பதானே எவ்வளவு வருத்தம்னு சொல்லினேன்.
இப்போ பாருங்க, மாசத்துலேயே ஒரு வருத்தமாக தான் கிடக்கு
எனக்கு மருந்தெடுக்க தெரியாது. அதை என்ன மாதிரி கண்டுபிடிச்சாண்டு வாத்தியால எனக்கு.
இருக்கு.
அதுதான்
ஆ வாத்தியில்.
அப்போ அங்கடைய அம்மன் சொன்னது என்னண்டா, அம்மா இருக்குமா பிள்ளைகளோ நாங்கள் இருக்கிறோம், அம்மா புடு வருத்தம் என்ன மாதிரி கண்டுபிடிச்சது.
அப்படி அப்படித்தானே.
ஆனால் அப்போ அந்த காலத்து சாப்பாடு என்னப்பா நீங்கள் எல்லாம் என்ன உண்மையா?
ஒடுக்க ஒடுக்க புட்டு
அப்போ அந்த ஒடியை புட்டு சாப்பிட்டா இப்பத்த காலத்துல என்ன இப்போ சாப்பிட்டா வருத்தம் வராதோ?
இப்போ தின்னா என்ன என்ன காரணம் கடிக்கிறேன்னு அப்போ வாங்கி சாப்பிடு.
நான் சாப்பிடுவேன். இப்போ
இது இப்போ காலத்துக்கு
நாலு பேரும் சொல்லி போடுறேன், புட்டு வைக்கக்கூடாது, ஒடியல் புட்டு தான் மூன்றே தான் காலை.
நெத்தலி போட்டா தருவார்.
ஆ காலமே காலமும் ஒடியல் புட்டு, மத்தியானம் ஒடியல் புட்டு, இரவு ஒடியல் புட்டு.
மாங்காய் போட்டு, ஓ மாங்காய் போட்டு நெத்தலி போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு என்ன டேஸ்டாக
ஓ
கீரை ஓட்டு கீரை
இருக்கும்.
மூன்று நேரம் ஒடியல் புட்டு சாப்பிட்டா தெரியும்.
ஓட்டு
ஓ
மூன்று நேரம் வேறு நம்மளா
இல்லை நிறைய போட்டு காய்ச்சி கொடுப்போம்.
நாங்கள் நாங்கள் கூட எங்கட எங்கட அப்பாவை சோறு காய்ச்சி ஒரு மீன் குழம்பு வச்சு ஒரு கத்தரிக்காய் வெள்ளைக்கறி வச்சு ஒரு சொறி வைக்கிறது.
சாப்பிடுவீங்களாண்டா நான் செய்ததா இல்லை
சொறி வச்சா புட்டா வைக்கிறது. நல்ல புட்டு, அந்த உள்ள புட்டா இருக்கும்.
ஒடியல் போட்டு
ஓ அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சோறு போட்டுட்டு அதில் பிரித்து எல்லாருக்கும் இந்த ஒடிசல் புட்டு வச்சு சொறி ஊற்றுவார். அதுக்கு மேலே ஊற்றி போட்டு எல்லாரும் சாப்பிடணும்.
சொல்ல போனால் நானே சாப்பிட மாட்டேன்.
ஆ எனக்கு சொன்ன அப்புறம் அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு எனக்கு அப்பப்போ தெரியாது,
உண்மைக்கு நாங்கள் அப்படி சாப்பிட்டு தான் வந்துடுவோம். எங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியும்.
நீங்க புறக்கவே இல்லை.
ம்
ஐயோ இங்கே பார்த்த விளையாட்ட போதும், நான் பிறக்கவே இல்லையே.
ஆ
அப்ப என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
இப்போ கொண்டன் இருந்திருக்கே நீ இல்லை.
ம்
உனக்கு கொம்மாக்கள் கொண்டன் பிறந்த உனக்கு நீ மூப்பு
எனக்கு எனக்கு அண்ணாம இருக்கியா?
மூத்ததுண்டு.
அவர் இருந்தா நீ இல்லை தானேடா என்ன
ம்
என்னதுக்காண்டியம்மா இறந்த?
அது எனக்கு புரசர்,
புரச கூடி
இல்லை எத்தனை மாசத்துல?
எனக்கு புரசர் கூடி குழந்தை குழந்தை கிடைச்சு நிற மாசத்துல
குழந்தை ம்
அதான் பிள்ளை பிறந்து எத்தனை நாளில்?
மூன்றாம் நாச்சு.
மூன்றாம் நாத்தே இறந்துட்டேன்.
என்னுடைய புரசர் பிள்ளைக்கு போய் சேர்ந்துட்டு அப்போ அதால் அதோட அது இருந்தாலும் தப்பி
அவன் வாயை பார்க்கல
ஏ சரியா?
இருக்கா புரசர் கூடி.
பூ பூ மாதிரி தொண்டு வாயெல்லாம் இப்போ எந்த வட்டி இருக்கு என்ன?
மற்றது பாதி உருவம் பச்சை, பாதி உருவம்
ஆ
ஏ
ரோஸு.
ஆ பச்சையாக கிடந்தது என்ன
அந்த அப்படியே பச்சையில் மாதிரி அப்படியே பாதி உருவம் பச்சை, பாதி உருவம் ரோஸு.
ஆ அப்போ அதே பேர் என்ன பேர் வச்சா எனக்கு?
செல்வரூபன் என்றுதான் அதுக்கு வச்ச.
அதே பேர் எதை வச்சுனீங்க?
அது என்ன பிரபஞ்சடிக்கரும் வந்தது, அதே போல உங்களுக்கும் வச்சேன்.
வச்ச வேற உனக்கு சே சேடிக்கரும் உண்டு என்ன?
ஆனால் என்ன சார் நாங்கள் நாங்களும் இப்போ எல்லாருக்கும் சொல்கிறோம், நாங்கள் லண்டனில் நிற்கிறோம்.
என்ன செய்கிறேன் இருக்கணுன்ற பலனுண்டா இருந்திருக்கேன். சரியா? இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ ஒரு ஆசை இருக்கு.
அவர் எப்படியோ லண்டன் தான் என்ன மேலே
ஆ மேலான இருக்கிற
ஆ லண்டனு அம்மா எங்கேயோ போட்டா உச்சத்துக்கு போயிட்டா. இப்போ எங்களை மீறி
உச்சியில்.
அப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோமோ?
ம்
அது உங்கண்ட விருப்பம்.
அத்தையும் இப்போதைக்கு அத்தையும் உள்ளுக்க போன ஆளை
எங்களுக்கு இப்படி கதைச்சா சந்தோஷம் தான்.
பூனைக்குட்டி பூனைக்குட்டியும் தானே ஒன்று சொல்கிறான் அந்த நேரம்
இது வரைக்கும் வேற காண இல்லை.
பூசுக்குட்டியை நான் சொல்கிறாரு.
பூசுக்குட்டி
அவ்வளோ ஒரு வடி பஞ்சு மாதிரி என்ன வடி
வடிவு கொத்தங்காடு கொத்தங்காடு
என்ன வேறு வேணுதான் வேணுதான் என்ன கொஞ்சம் அடிச்சது
இல்லை உண்மைதானே.
ஒரு வடிவு தான் என்ன தூக்கி கொண்டு போனாள்.
அந்த அந்த தேனாக்கான்னு சொல்லி அவ பூசுக்குட்டி பூசுக்குட்டியாண்டு இப்பயும் கேட்பா, அந்த பூசுக்குட்டி எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
ஆ அவ இப்போ அப்படிதான் பூசுக்குட்டியா.
நாங்கள் சொல்லுவோம் நல்ல வடிவா இருக்கிறாரு. அதப்ப மறந்துடும்.
சண்டைக்கு தான் பண்ணுமோக்கா.
அப்படி வரல நல்ல விருப்பம் சின்னனுக்கு அப்படி ஒரு வடிவு.
அப்போ இப்போ வடிவில்லை.
இப்பயும் நீங்கள் அதே மாதிரி தான் வடிவாக தான் இருக்கிறீங்க.
என்ன கொஞ்சம்
கொஞ்சம் நிறம் குறைஞ்சிட்டீங்களோ பின்ன புள்ள வடி.
கொஞ்சம் சரியா அப்பான்ற
ஆ வெள்ளை வடிவு வெள்ளப்படிவு
அதோடு அந்த மரூன் கலர் பஞ்சு சட்டை போட்டாலும் அது என்ன பஞ்சு அந்த அந்த மலைக்கு
கலர் தானே.
போட்டோ வச்சுக்க சாமி கிட்ட போட்டோ.
ஓமத்த அந்த மலைக்கு அந்த பஞ்சு பூச்சி ஒன்று வேணும் அந்த சிவப்பு அத்த மாதிரி தான் அந்த சட்டையும் போட்டாலும் என்ன வாட்டி.
அதான் நான் இப்போ போட்டு போயிருக்கிறேன்.
சரி, விட்டாவியல் இப்படியே கேட்டு இருப்பினா
இல்லை, நான் உண்மையாக தான் சொல்றேன்.
இல்லை, உண்மையை தான் சொல்கிறீங்க. பின்ன என்ன நான் பொய்யா சொல்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேனே வேணாம் வந்து.
அப்படியே கலர் கலரா எல்லாத்தாலையுமே நீங்கள் சந்தோஷமா இருந்த நீங்களா?
எல்லாரையும் கண்டுட்டேன். விஜயாண்ட பிடிச்சிருந்த தன்மையும் கண்டு கொண்டு போனேன்.
ஏன் அது உங்கண்டியா காண மாட்டீங்க?
அதுதான்
ம்
இந்த பேத்தியையும் கண்டுட்டேன், பேரனையும் கண்டுட்டேன், பூட்டேன் போட்டேன்.
ஆ பூட்ட பிள்ளைலாம் கண்டுட்டீங்களா?
ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் கதைக்கலாம், கதைச்சா கவலை.
ஆ கண்டுட்டேன்.
அதனால சில விஷயங்களை நாங்கள் கதைக்காம விடுவோம். என்ன பண்ணுவோம்? அப்புறம் நான் உன்னை நினைச்சு நீ என்ன நினைச்சு உன்னாலே மனம்
நீ என்ன நினைச்சு நான் கல்லா கல்லா போச்சு.
கல்லா போனான்ற மாதிரி. சரியா?
கூழ் குடிஞ்சு முடிஞ்சு கூழ் காரியே காணையில.
கூழும் குடிச்சு முடிஞ்சது, கூழ்காரரையும் காணையில் போனோம் போனோமா உள்ளுக்க ஒரு ரெண்டு தலானியை போனால் படுத்துட்டு போனாக்கு.
குறுக்காருக்கே காண இல்லை.
சரி பரவாயில்லை.
நீங்க முடியுங்க.
அதுக்குள்ளே வீடியோ எடுத்த பிள்ளையும் வந்து சொல்லிட்டு போனால் தனக்கு ஒரு பொண்டை கோணம் எடுத்தேன் வீடியோ எடுத்த குற்றத்தை காண்டி அவளும் வந்து அங்கால என்று பார்த்து கொண்டு நிற்கிறாள்.
ஆ
அப்போ என்னத்தை நான் சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை. சரி, இதோடு நாங்கள் எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடித்து கொள்ள போகிறோம். என்னம்மா உண்மையில் பார்த்தீங்கன்னா பக்கத்தே வரும் முப்பத்தொன்று உண்டு.
ஓ
அப்போ அதனால் வந்து நாங்கள் சொல்லலாது. இன்றைய நாள் பாட்டை தம்பி கொஞ்சம் நாங்கள் வீடியோ எடுக்கிறோன்னு சொல்லிட்டு சவுண்டை குறைச்சி விடுங்கன்ற மாதிரி சொல்லலாது. ஏண்டா சரியில்லை தானே அப்படி சொல்கிற ஒரு ஃபங்க்ஷனாத்து நாங்கள் அப்படி சொல்லக்கூடாது. இப்போ அதனால அவங்க பாட்டு போடுறதுக்கு முன்னாடி நாங்கள் எங்கண்ட வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம்.
அப்ப நீங்க போவீங்க.
கண்டிப்பாக போகணும்.
ம்
நைட்டுக்கு தான் போகணும், இரவைக்கு போவோம் கண்டிப்பாக. எல்லோரும் போத்தானே வேணும். அப்போ உண்மையில் இதுண்ட கருத்துக்களை மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நேற்றும் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்பம்மா பற்றியெல்லாம், அப்பம்மா பார்க்க நைஸ் சூப்பர் அப்படி இப்படின்லாம் கணக்காக போட்டிருந்தீங்க. உண்மையில் உறவுகள் எல்லாருக்குமே thank you so much.
எங்களை
எப்பயுமே நாங்கள் சந்தோஷமாக தான் ஏதோ ஒரு வகையில் இருக்கிறோம்.
எங்களை நேசித்து உண்மைக்குமே நேற்றைய தினம் எல்லா உறவுகளும் சந்தோஷமாக பார்த்துருக்குறீங்க, எல்லா விஷயம் போட்டிருக்கிறீங்க, சந்தோஷம்.
சந்தோஷம். அம்மா உண்மையில் கூடுதலாக அம்மாக்கள் கொமெண்ட்ஸ் பார்க்குற குறைவு.
நல்லா சந்தோஷம்.
அப்படி இருந்து நேற்று எப்படி சொல்கிறேன்னு சொன்னால் அடிக்கடி பேர் சொல்கிறேன் சரியில்லை தானே. அப்போ ராதா தான் உடனே மெசேஜ் போட்டிருந்தால் என்ன அந்த பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் விட்டுட்டு அந்த நித்திரியா போட்டிங்களோ அப்படின்னு மாதிரிக்கு ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அனுப்பியிருந்தால் அந்த பேட் கமெண்ட்ஸை பார்க்க இயலாது. அப்படி ஒரு பேட் கமெண்ட்ஸ். ஆனால் அந்த அண்ணா அந்த அந்த பேட் கமெண்ட்ஸை வந்து எழுதுகிறவர் சில நேரங்களில் மனசை சந்தோஷப்படுத்தக்கூடிய மாதிரியும் எழுதுகிறார். ரெண்டு மூணு நாள் போவா அண்ணா சில நேரம் டக்குன்னு ஆள் மாறுறார், இதான கொமெண்ட்ஸும் எழுதுகிறார். சரி ஓகே பரவாயில்லை. அந்த ப கொமெண்ட்ஸை வந்து பார்க்கலாத சூழ்நிலையில் நான் ஒரு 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 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து டிலீட் பண்ணிட்டேன்.
சரி, சந்தோஷம்.
உடனே டிலீட் பண்ணிட்டேன். ஒரு சில பேர் பார்த்தீங்களோ தெரியல. ஆனால் என்ன செய்கிறேன், இப்போ சேனலூடாக வந்து கூடுதலாக பேட் கொமெண்ட்ஸ் வந்து வர்றது வழமை தானே. அது நான் சொல்ல சொல்லணுமன்ற இல்லை, வந்தால் அப்புறம் சொல்கிறேன். சரி ஓகே பரவாயில்ல. நாங்கள் இதோட எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.